ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் அனுராதா. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்தான். ஜோடிகளை சேர்ப்பது இறைவனது வேலை. அதே நேரத்தில் பொருத்தமில்லாமல் சேர்ப்பது அவனது லீலை. நூற்றுக்கு நாற்பது குடும்பங்கள் உடற்பொருத்தமோ மனப்பொருத்தமோ இல்லாமலேயே ஊருக்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. நோயாளி கணவனை தலைமீது தூக்கி சென்ற பத்தினி, தாசி வீடு சென்ற கணவனுக்காக தவம் கிடந்த குலமகள், இவர்களெல்லாம் புராணத்திலும் இலக்கியத்திலும் இந்திய பெண்மையை காட்டுகிறார்கள். ஆனால் நான்கு சுவர்களுக்கு நடுவே நடந்து பார்த்தால் பல வீடுகளில் நடைபெறும் ரணகளம், ஓலம், ஒப்பாரி, எத்தனை மலர் படுக்கைகள் இருந்தாலும் நீ முள்ளின் மீதுதான் படுத்தாக வேண்டும் என்று இறைவன் எழுதிவிட்டால் யார் அதை மாற்ற முடியும்? அனுராதா ஒரு கலெக்டரின் மகள்தான். அவளது அப்பா வேதநாயகம் வெள்ளைக்காரன் ஆட்சியில் இருந்த கலெக்டர்களில் ஒருவர், நாணயமானவர் என்று பெயர் பெற்றவர். தாயார் ஜானகி அம்மாளோ கோவிலை கண்டாலே குடும்பத்தை மறந்துவிடக் கூடியவர். சொத்து சுகம் தேவையான அளவிற்கு இருந்தது. பாரம்பரியம் பெரியதுதான் என்றாலும் என்ன, குணம் கெட்டவள் என்று தாயாராலேயே பட்டம் சூட்டப்பெற்ற அனுராதா அல்லவா அவர்களுக்கு தலைச்சன் மகளாக பிறந்து விட்டாள். அவளோடு கூட பிறந்தவர்கள் இரண்டு பெண்கள், விஜயா, சுதா. கடைக்குட்டி பையன் கங்காதரன். சாதாரணமாக மூத்த மகளுக்குத்தான் அடக்கம் இருக்கும், மற்றவர்கள் துடி துடிப்புள்ளவர்களாக இருப்பார்கள். வேதநாயகம் வீட்டில் நிலை வேறாக இருந்தது. அதுவும் இறைவன் கொடுத்த வரம்தான். எல்லோரையும் அனுராதா அதிகாரம் பண்ணுகிறாளே என்று வேதநாயகத்தை கேட்டால், நான் கடுமையாக அதிகாரம் பண்ணிய காலத்தில் பிறந்தவள் என்று சொல்லுவார். தமிழ் குழந்தைகளில் ஆயிரத்தில் ஒருவரே கான்வென்ட்டுக்கு சென்ற காலத்தில் கான்வென்ட்டில் படித்தவள் அனுராதா. அவள் ஏபிசிடி எழுதுவதை பக்கத்து வீட்டு குழந்தைகள் எல்லாம் வந்து வேடிக்கை பார்க்கும். அப்போது மதுரையில் இருந்தவை நான்கே கான்வென்ட்டுகள் தான். கலெக்டரின் மகள் என்பதால் போட்டி போட்டுக்கொண்டு அவை இடம் கொடுத்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் பிறந்த அனுராதா முதலேயே கான்வென்ட்டில் சேர்க்கப்பட்டாள். சுதந்திரம் வந்த பிறகுதான் அவள் பிஏ படித்து பாஸ் செய்தாள். தன்னை விட உயர்ந்தவளாக யாரும் இருக்கக்கூடாது, தான் வைத்திருப்பதை விட நல்ல பொருளாக யாரும் வைத்திருக்கக்கூடாது என்பது அவளது லட்சியம். பெண் பிஏ படித்திருக்கிறாள், முன்னாள் கலெக்டரின் மகள் என்பதாலே மாப்பிள்ளை ஜாதகங்கள் நிறைய வரத்தான் செய்தன. வேதநாயகம் ஒன்றும் சீர்திருத்தக்காரர் அல்ல. ஜாதி பார்த்துதான் அவரும் மாப்பிள்ளை எடுக்க விரும்பினார். அவருடைய ஜாதியிலேயே போடி நாயக்கனூரில் ஒரு ஏலக்காய் எஸ்டேட் முதலாளியின் மகனான பிரபு என்ற இளைஞன் இருந்தான். மதுரையில் அனுராதா பாத்திமா கல்லூரியில் படித்தபோது அவன் அமெரிக்கன் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தான். இரண்டொரு தடவை பொது விழாவில் அனுராதா பிரபுவை சந்தித்திருக்கிறாள். பையனை பற்றி அவளுக்கும் உயர்ந்த அபிப்பிராயமே இருந்ததால் திருமணத்திற்கு சம்மதித்து விட்டாள். நல்ல வைதிகரான வேதநாயகம் நல்ல நாளில் திருமணத்தை முடித்து விட்டார். ஆரம்ப காலங்களில் மிகவும் மகிழ்ச்சிகரமாகத்தான் இருந்தாள் அனுராதா. ஏப்ரல் வந்தால் கொடைக்கானல் போவார்கள். ஜூலை மத்தியில் குற்றாலம் போவார்கள். இரண்டாண்டுகள் அவள் மிகவும் உற்சாகமாக இருந்தாள். திருமணமான கொஞ்ச நாளிலேயே விஷயங்களை பிரபு ஊகித்திருந்தான். ஒன்று, அனுராதாவுக்கு காதல் உணர்வு அதிகம் என்பது. இரண்டு, பொறாமை உணர்ச்சி மிகுதி என்பது. யார் எந்த நகை போட்டிருந்தாலும் அதே நகை தனக்கும் வேண்டும் என்று அவள் ஆசைப்படுவதையும் பிரபு நன்றாக கவனித்திருக்கிறான். புது மோகம், புது வேகம் அவளது செயற்கை உணர்வுகளை திருப்தி செய்தால்தான் தனது இயற்கை உணர்வுக்கு அவள் சுகமாக இருப்பாள் என்பதால் எல்லாவற்றையுமே அவன் வாங்கி கொடுத்தான். அழகான ஆண் குழந்தை ஒன்றை அனுராதா பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையிடம் உயிரையே வைத்திருந்தான் பிரபு.
பிடிப்பு அதிகமாகிவிட்ட காரணத்தால் அவளது கோபதாபங்களை எல்லாம் கூட அவன் சகித்துக் கொள்ள வேண்டியவனானான். அவள் போட்ட சண்டையிலும் சப்தத்திலும் சமையற்காரன் முன்னால் ஓடிவிட்டான். கார் டிரைவர் பின்னால் ஓடிவிட்டான். சாப்பாடு கூட பிரபுவுக்கு பிரச்சனையாகி விட்டது. காலையில் இட்லி இல்லையா என்று கேட்டால் இன்றைக்கு உப்புமாதான் என்று பதில் சொல்லுவாள் அனுராதா. அவனுக்கென்ன, யாருக்குமே பிடிக்காத விஷயங்களை சமைத்து வைத்துவிட்டு உத்தரகாண்டத்துக்கு தேவி போல் ஊஞ்சலில் சாய்ந்து கொண்டு ரேடியோ கேட்பாள். சாதாரணமாகவே மருமகள் வந்த பிறகு மகன் இளைத்து விட்டதாக கருதும் தாயார் அவன் உண்மையிலேயே இளைப்பதை கவனித்தாள். ஒவ்வொரு வேளையும் தான் சமைத்து டிஃபன் கேரியரில் கொடுத்து அனுப்பினாள். உங்க அம்மா சமையல் என்ன அப்படி என்று பல நேரங்களில் கேரியரை தூக்கி வீசுவாள் அனுராதா. சண்டை வரும்போது யாராவது ஒருவர் பேசாமல் இருந்தால்தான் குடும்பம் நிலைக்கும் என்று பேசாமல் இருப்பான் பிரபு. இவை எல்லாவற்றையுமே அவன் சகித்து கொண்டான். வாழ்க்கையில் ஏற்படும் எந்த வறட்சியையும் விட குடும்பத்தில் ஏற்படும் நிம்மதியற்ற நிலைமை ஒரு மனிதனை சீக்கிரம் தற்கொலைக்கு தூண்டுவது என்று அவன் சண்டைகர் புத்தகத்தில் படித்திருக்கிறான். வயது வந்த பெரிய பெண்களைப் போல் கோபதாபங்கள் இருக்கத்தான் செய்யும், அனுசரித்துதான் போக வேண்டும் என்று தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொள்வான். அவளுக்கு எப்படி எப்போது கோபம் வரும், ஆசை வரும் என்பதெல்லாம் அவனுக்கு பள்ளி பாடமாகவே பதிந்துவிட்டது. மாலையில் நன்றாக குளித்து கொண்டு இட்டு புது சேலை கட்டியிருக்கிறாள் என்றால் அன்றைக்கு அவளுக்கு ஏதோ காதல் கிளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். அலங்கோலமாக இருக்கிறாள் என்றால் ஆத்திரமாக இருக்கிறாள் என்று அர்த்தம். குழந்தையை தூக்கி வந்து அவனிடம் கொஞ்சுகிறாள், இரவுக்கு அஸ்திவாரம் என்று பொருள். அவள் எதை எதை விரும்புகிறாளோ அதை அதை செய்து கொண்டு பொழுதை தள்ளி கொண்டிருந்தான் பிரபு. அந்த நேரத்தில் தான் அவள் மூலமாக விஜயாவின் திருமணம் முடிவாயிற்று. மாப்பிள்ளை ரவிக்குமார் இந்தியாவில் விரல் விட்டு எண்ணக்கூடிய இளைஞர்களில் ஒருவன். முன் போலீஸ் அதிகாரி ஒருவரின் முறையான தேக பயிற்சியால் அழகான உடம்பு அவனுக்கு வாய்த்தது. அவன் சிரித்தால் ஆணுக்கு கூட ஆசை வரும். அவனுடைய அழகோடு ஒப்பிட்டால் விஜயா சுமாராகத்தான் இருப்பாள். வேநீர் காலத்து சந்திரனை முழுதாக கார்மேகம் மூடியது போல் மாநிறமாக இருந்த விஜயாவுக்கு செக்க சபையிலென்று தக்காளி பழம் போல் இருந்த ரவிக்குமார் கிடைத்துவிட்டான். திருமண வீட்டில் எல்லோரிடம் மாப்பிள்ளையின் அழகை புகழ்ந்தார்கள். அதையெல்லாம் கேட்க கேட்க ஏதோ காரணமில்லாமல் கணவன் மீது கோபப்படத் தொடங்கினாள் அனுராதா. கல்யாண வீட்டிலேயே பிள்ளையை கொண்டு போய் அவனிடம் தூக்கி போட்டாள். இந்த சனியனை வச்சுக்கொள்ளுங்கள், உயிரை வாங்குகிறது என்றாள். ஏமா இப்படி கோபித்துக் கொள்கிறாய் என்று மெதுவாகத்தான் கேட்டான் பிரபு. போதும் போதும் உங்கள் கொஞ்சல் என்று பத்து பேருக்கு முன்னால் முகத்தில் அடித்தாற் போல் பதில் சொன்னாள். மாப்பிள்ளைக்கு பரிசுகள், புகைப்படங்கள், பக்கத்து வீட்டுக்காரர்களின் வளவளப்பு எல்லாமே அவளுக்கு எரிச்சலாக இருந்தது. அவர்கள் வழக்கப்படி தன் குடும்பத்தினர் அனைவரையும் வேதநாயகம் தன் மருமகனுக்கு அறிமுகப்படுத்தினார். மூத்த மகளை கூப்பிட்டு, இவள் என் முதல் மகள் அனுராதா, பிரபுவின் மனைவி என்றார். அப்போதுதான் நேருக்கு நேராக தங்கையின் கணவனை கவனித்தாள் அனுராதா. சோழபாண்டிய ராஜாக்களைப் போல் எடுப்பாக நின்று அவனை பார்த்ததும் அவள் நெஞ்சம் இன்னும் கொதித்தது. அன்று மாலை வரவேற்பின் போது தானும் அழகிதான் என்பதை காட்டவோ என்னவோ கடல் நீளத்தில் சிவப்பு பார்டர் போட்ட ஜரிகை சேலை கட்டி மினுமினுவென்று மின்னினாள். அவள் புது சேலை கட்டிய கட்டி பூவை வைத்துக் கொண்டால் விஷயம் என்ன என்பது பிரபுவுக்கு தெரியுமே. இன்று நாம் வேண்டுமானால் ஊருக்கு போய் வரலாமா என்று மெதுவாக கேட்டான் அவன். போதும் போதும், ஊரில் தங்கியதும் நான் தங்கியதும் நீங்கள் தங்கியதும் என்று முகத்தில் அடித்தாள் அவள். அவள் நெஞ்சுக்குள்ளே தான் தோன்றிவிட்டது போலவும் தன் தங்கையை தன்னை தோற்கடித்தது போலவும் ஒரு உணர்வு தோன்றிக் கொண்டே இருந்தது. பெண் வீட்டுக்காரி, அதிலும் பெண்ணுக்கு அக்கா சீக்கிரம் விடைபெற்று போக முடியுமா? பத்து நாள் இருக்கத்தான் வேண்டும் என்று அப்பா வேறு கண்டிப்பாக சொல்லிவிட்டார். மாப்பிள்ளையும் பெண்ணும் ஒரு நாள் ஊருக்கு போய் திரும்பி விட்டார்கள். அந்த பத்து நாட்களுக்குள் விஜயாவை அதிகாரம் பண்ண தொடங்கினாள் அனுராதா. இந்த வீட்டில் நான் தான் ராணி என்பதை காட்டிக்கொள்ள விரும்பினாள். கணவனுக்கு விஜயா சாப்பாடு போட போனால் இலை அப்படி போடாதே இப்படி போடு என்று மேஜை அருகில் வந்து நிர்வாகம் ஆரம்பித்தாள். குழந்தையை கையில் வைத்துக் கொண்டு அப்பாவை போல் ஒரு மூலையில் உட்கார்ந்திருந்தான் பிரபு. வழக்கத்துக்கு விரோதமாக சேலையை ஒரு புறம் ஒதுக்கிவிட்டு கொண்டும் எடுப்பான பிரா அணிந்து கொண்டும் பரிமாறத் தொடங்கினாள் அனுராதா. ஒரு நாளைக்கு மூன்று சேலை மாற்ற ஆரம்பித்தாள். கள்ளம் கபடமற்ற விஜயா அக்கா தன் கணவனை நன்றாகவே கவனிப்பதாக கருதினாள். உன் அக்கா மிகவும் நல்லவர்கள் என்று ரவிக்குமார் வேறு சொல்லிவிட்டான். பரிமாறத் தொடங்கிய அனுராதா இரண்டொரு நாட்களில் கை கழுவ தண்ணீர் ஊற்றும் வேலையும் தானே செய்தாள். சமயங்களில் கையெல்லாம் நல்ல கொழுப்பு, நன்றாக கழுவுங்கள் என்று தானே கையை பிடித்து கழுவிவிடவும் செய்தாள். ஒரு தடவை கையை கழுவும் போது கை பூ போல் இருக்கிறது என்றாள். சாகசக்காரி மனம் வைத்து விட்டால் பிரம்மதேவனே சிருஷ்டி தொழிலை மறந்து விடுவார். ரவிக்குமார் எம்மாத்திரம்? விஜயாவின் அப்பாவித்தனத்தை விட அனுராதாவின் ஆதிக்க போக்கே அவனுக்கு ரசிக்கும்படியாக இருந்தது. ஒன்றும் தெரியாத விஜயா எல்லாம் தெரிந்த அனுராதா. பத்து நாட்கள் தங்குவதாக இருந்தவர்கள் பல நாட்கள் தங்க ஆரம்பித்தார்கள். அதிகாலையிலேயே குளித்துவிட்டு அன்றைய பொழுதிற்கு தயாராவது அனுராதாவுக்கு பழக்கமாகிவிட்டது. அவள் நெஞ்சில் எழுந்த பொறாமை காதலாகி காமமாக திரண்டது. இரவெல்லாம் அவனை பற்றியே கனவு கண்டாள். கணவனையும் குழந்தையும் மறந்தாள். ஒரு நாள் அக்கம் பக்கம் பார்த்துவிட்டு தங்கை இல்லாத நேரமாக பார்த்து அவனது அறைக்குள்ளேயே நுழைந்து விட்டாள். பனியனோடு கட்டிலில் சாய்ந்து கிடந்த ரவிக்குமார் இதை எதிர்பார்க்கவில்லை. சுற்றுமுற்றும் பார்த்தபடி அவனை ஆசை தீர முத்தமிட்டாள் அனுராதா. அது ஒரு வெறி பிடித்தவளின் செயலாகத்தான் இருந்தது. ஆனால் இவ்வளவு உற்சாகத்தை அவன் விஜயாவிடம் காணவில்லையே. அவனும் துணிந்தவனாகி விட்டான். துணிச்சல் முட்டாள்தனமானதோ நியாயமானதோ ஏதோ ஒரு முடிவை கொண்டு வந்து விடுகிறது. சட்டம் தர்மம் வரையறை எதையும் அவர்கள் மதிக்கவில்லை. அவர்களது நல்ல காலம் பகல் மூன்று மணி. எல்லோரும் வேறு வேறு பக்கம் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். உன்னை கண்டால் கண்ணகியே கூட கெட்டுத்தான் போவாள் என்ற வாக்கியத்தோடு அக்கம் பக்கம் பார்த்தபடி ஆனந்த வயத்தில் வெளியேறினாள் அனுராதா. பிரபுவுக்கு ஒரு நாள் இரவு எல்லாம் புரிந்துவிட்டது. அவர்கள் பங்களா பெரிய பங்களா. இரவிலே கீழ்கட்டிலே படுத்திருந்தாள் அனுராதா. நள்ளிரவிலே குழந்தை அழுதது. எங்கே அவள், என்ன செய்கிறாள் என்றபடி விளக்கை போட்டான் பிரபு. அவளை காணவில்லை. அவனுக்கு சந்தேகம் வந்து அங்கும் இங்கும் தேடினான். தோட்டத்து பக்கம் போனான். கதவு திறந்து கிடந்தது. பாத்ரூமிற்குள் ஏதோ சப்தம் கேட்போம் போலிருந்தது. பளிச்சென்று உள்ளே நுழைந்தான். பத்திரிகை பாஷையில் சொன்னால் அலங்கோலமான நிலையில் அவர்கள் இருந்தார்கள். இனி பேசுவதற்கு என்ன இருக்கிறது? மனிதனின் கடைசி உணர்ச்சி பறிக்கப்பட்டு விட்டது. அவன் வேறொன்றும் செய்யவில்லை. நேராக மாடிக்கு சென்று விஜயாவை எழுப்பி விஷயத்தை சொன்னான். முட்டி மோதிக்கொண்டு அழுதான். இவர்கள் இருவரும் கீழே இறங்கி வந்தபோது அவர்கள் இருவரும் அங்கே நின்றார்கள். அவர்கள் பயந்ததாகவும் தெரியவில்லை. விஜயா, நீ போ உள்ள என்று பிடித்து தள்ளினான் ரவிக்குமார். மானம் வெளியே போய்விட்டது, நான் உள்ளே போகிறேன் என்று போனாள் விஜயா. நான் உங்கள் மீது வழக்கு தொடரவில்லை, ஆனால் உங்களோடு வாழப்போவதில்லை என்று கணவனிடம் சொல்லிவிட்டாள் அவள். விவாகரத்து வழக்கை தொடுத்த பிரபு தன் எஸ்டேட்டை விற்றுவிட்டு பம்பாயிலே ஒரு வீடு வாங்குவதற்காக பம்பாய்க்கு பறந்தான். என்றுமில்லாத துணிச்சலோடு அவனை வழியனுப்பியவள் விஜயா. விஜயா பிரபுவிடம் கொடுத்த பெட்டியில்தான் எழுதிய தான் எழுதிய கடிதம் மட்டும் இருப்பதாக கருதினாலே தவிர ஒரு ரகசிய ஒரு ரகசியமும் இருந்தது அவளுக்கு தெரியாது.
விமானம் பம்பாயை மித மிதித்த போது பயங்கர விபத்திற்குள்ளாயிற்று. ஆயிரம்தான் சொல்லுங்கள், ஆண்டவன் பல நேரங்களில் அயோக்கியர்களுக்குத்தான் உதவுகிறான் என்றபடி சடலங்களை பெற்றுக்கொண்ட உறவினர்கள் வந்திருந்தார்கள். அடுத்த விமானத்திலேயே விஜயாவும் வந்திருந்தாள். பிரபுவின் மனைவி என்று கையெழுத்திட்டு அவனின் சடலத்தை பெற்றுக்கொண்டாள். இந்த செய்தியை பத்திரிகையில் பார்த்த ரவிக்குமார் அனுராதாவிடம் ஆத்திரத்தோடு ஓடி வந்தான். பார்த்தாயா உன் தங்கை கதையை என்று இறைந்தான். திறந்துவிட்ட கேஸ் சிலிண்டரை மூடாமல் ஓடி வந்தாள் அனுராதா. தீ பரவுவது போல் தோன்றிற்று. அவள் மீதும் தீ பரவிற்று. சப்தம் போட்ட ரவிக்குமார் வெளியே ஓடினான். அவளை காப்பாற்ற முடியவில்லை. இப்போது ஊரார் கடவுள் இருக்கிறார் என்று பேசிக்கொண்டார்கள்.